மருதூர்பேட்டை இரா. சிதம்பரம் வாசகர்களின் 9ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வாக மருதூர் ரோட்டரி சங்கம் தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச முகாமுக்கு வருகை தந்திருக்கும் RTN PHF G Devasahayam மண்டலம் 18 ஆளுநர்களை மற்றும் PHF metro Manik அவர்கள் மாவட்ட விருதுக்குழு KG Bala வந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றும் மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள், நமது சங்கத்தின் சாசன தலைவர் எஸ். பஞ்சாபகேசன், தலைவர் தேர்வு கே. சுப்பிரமணியம், தலைவர் நியமனம் C. R. Karunanidhi, RTN K. Dravidamani மற்றும் சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும், வந்திருக்கும் தாய்மார்களுக்கும் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி விழாவினை துவக்கி வைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து சாஸ்திரி அவர்கள்.
எங்களுடைய சகோதரர் மாண்புமிகு இரா. சிதம்பரம் வாசகருடைய 9ஆம் ஆண்டு நினைவாக அவருடைய சார்பிலே அவருடைய இல்லத்தாரும் மருதூர் ரோட்டரி சங்கமும் தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனை இணைந்து நடத்தி கொண்டிருக்கிற இந்த விழாவுக்கு தலைமையேற்றிருக்கிற பாசத்திற்குரிய நண்பர் RTN Arumugam அவர்களே, இங்கே சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கிற மரியாதைக்குரிய RTN AG அவர்களே, மரியாதைக்குரிய பாசத்திற்குரிய என்னாலும் மருதூர் சங்கத்தினுடைய வழிகாட்டியாக விளங்கிக் கொண்டிருக்கிற பாசத்திற்குரிய மெட்ரோ மாணிக்கம் அவர்களே, இங்கே இந்த மருத்துவ சிகிச்சை முகாமிற்கு வருகை மிக சிறப்பாக நோயாளிகளை அக்கறையோடு மிக சிறப்பாக பரிசீலித்து மருத்துவம் செய்து கொண்டிருக்கிற பாசத்திற்குரிய மரியாதைக்குரிய மருத்துவர் அவர்களே, மற்றும் இந்த முகாமை ஏற்பாடு செய்து நமக்கு கொடுத்திருக்கிற பாசத்திற்குரிய தம்பி முரளி அவர்களே, இங்கே வந்திருக்கிற அனைத்து ஊழியர்களே, ரோட்டரி சங்கத்தினுடைய பாசத்திற்குரிய நம்முடைய தினகரன் நிருபர் பாசத்திற்குரிய நண்பர் பாலா அவர்களே, உரிய நேரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க, வாங்க, கொஞ்சம் வாங்க, இங்கே வாங்க. நீங்கள் இங்கே நம்முடைய ரோட்டரி சங்கத்தினுடைய 14-15 நிகழ்வு மரியாதைக்குரிய ரோட்டரியன் கே சுப்பிரமணியன் அவர்களே, மரியாதைக்குரிய 15 குமாரனுடைய நியமனம் மரியாதைக்குரிய தளபதி எல்ஆர் கருணாநிதி அவர்களே மற்றும் செயலாளர் பொருளாளர் உள்ளிட்ட உறுப்பினர் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த முகாம் என்பது ரோட்டரி சங்கமானது இந்த சுற்றுப்பகுதிகளுக்கு எந்த அளவுக்கு உபயோகமாக இருக்க வேண்டும், மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் இது ஆரம்பிக்கப்பட்டது. நாங்கள் ஆரம்பிக்கும் பொழுதே இந்த சங்கமானது மற்ற ரோட்டரி சங்கங்களை விட வித்தியாசமாக செயல்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் அதனுடைய சட்டத்திட்டங்களை, அதனுடைய வழிமுறைகள் நாங்கள் நிர்ணயம் செய்தோம். அந்த வகையிலே தான் மாதத்திற்கு 1 அல்லது 2 குறையாத மருத்துவ முகாம் மற்றும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுகிற வகையிலே பல முகாம்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். எதிர்வரும் காலங்களிலேயும் இப்பொழுது பணியாற்றுகிற தலைவர் செயலாளர் பொருளாளரை விட வருங்கால தலைவர் செயலாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் மிக சிறப்பாக செயல்படுவார்கள் என்ற எங்களுக்கு எந்த விதமான அச்சமும் இல்லை. அவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். அந்த பொதுமக்களும் இதை பயன்படுத்தி கொண்டு இந்த முகாமானது எங்களுக்கு உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா யாராருக்கு என்ன நோய் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கணுங்கிறது தான். அந்த அளவுக்கு குறைஞ்ச நாள் பண்ணிக்கிறாங்க பொதுமக்களுக்கு தெரியும். அதை மதுரை மீனாட்சி மருத்துவமனையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அந்த முகாம் எடுக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பகுதியிலேருந்து யார் போனாலும் சரி, யார் போனாலும் மிக சிறப்பாக அங்கே வைத்தியம் பண்ணி அனுப்புகிறாங்க. ஏன்னா குறைந்த தொகை, ஒரு ஆக்சிடென்ட்டு நல்லது கெட்டது உடனே போனால் மற்ற ஹாஸ்பிட்டல்லாம் வந்து பணம் கட்டினா தான் உங்களுக்கு பாடி மேலே கையை வைப்பாங்க, பேஷண்ட்டை பார்ப்பாங்க. இங்கே அப்படி இல்லைங்க, போனால் உடனே வைத்தியம்தான். அதே பார்த்தீங்கன்னா நம்ம பொருளாதார நிலைக்கு தகுந்த மாதிரி உண்மையிலேயே பெருமைப்படக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம பகுதியிலேருந்து நாங்கள் சொல்லி அனுப்புனவங்களாம் நாங்கள் ஃபோன் பண்ணி சொன்னால் அவங்களுடைய பொருளாதார நிலை மிக மோசமாக இருக்குது, கொஞ்சம் அவங்ககிட்ட ஒரு பில்லை குறைச்சிங்கன்னு சொன்னால் உடனே குறைச்சி வாங்கிக்கிறாங்க. வேறு எங்கேயும் அந்த மாதிரி நடக்காதுங்க. கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக்குக்குள்ளே ஒரு வாரத்துக்கு உள்ளே ஒரு 2-3 பேருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், உடனே அந்த பில்லை குறைச்சி வாங்கிட்டாங்க. அதெல்லாம் வந்து எந்த ஹாஸ்பிட்டலும் நடக்காது. அவங்க வந்து இந்த மாதிரி கிராமத்துக்கு வந்து மருத்துவமனை அவசியமே கிடையாது. ஏன்னா அங்கே வந்து பெட்டு காலியே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. இருந்தால் கூட பொதுமக்கள் அவங்களும் நம்மளை மாதிரி தொண்டாற்றணும், சேவை புரியணும், மக்களுக்கு பயனுள்ள வகையில் நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்சி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நல்லா மக்களும் பயன்படுத்திக்கணும். அடுத்து நான் நிறைய பேர் பேச வேண்டியிருப்பதால் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து நமது வார்த்தையை மருத்துவ
மரியாதைக்குரிய அமரர் சிதம்பரம் அவர்கள் ஆசிரியர் அவருடைய நினைவாக தஞ்சை மீனாட்சி மருத்துவமனை இணைந்து மருதூர் ரோட்டரி சங்கம் இன்றைய தினம் ஒரு மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இனிய நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றுகின்ற அன்புக்கினிய சகோதரர் ரொட்டேரியன் ஆறுமுகம் அவர்களை, முன்னிலை ஏற்றிருக்கின்ற சாசன தலைவர் மரியாதைக்குரிய பஞ்சாபகேசன் அவர்களை, தலைவர் தேர்வு மரியாதைக்குரிய ரொட்டேரியன் சுப்பிரமணியன் அவர்களை, தலைவர் நியமனம் மரியாதைக்குரிய ரொட்டேரியன் சில கருணாநிதி அவர்களை, அன்புக்கினிய சகோதரர் ரொட்டேரியன் திராவிடமணி அவர்களை, இந்த மருத்துவ முகாமை துவங்கி வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய அம்மையார் செண்பக இலட்சுமி அவர்களை, சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்ற மண்டலம் 18 துணை ஆளுநர் அன்புக்கினிய சகோதரர் ரொட்டேரியன் தேவசாயம் அவர்களை, இன்றைய தினம் மருத்துவர்களாக வருகை தந்து நமக்கெல்லாம் நல்ல பணிகளை செய்ய வருகை தந்திருக்கின்ற மருத்துவர்கள் டாக்டர் அழகிரி அவர்களை, மரியாதைக்குரிய டாக்டர் சங்கர் அவர்களை, தினமலர் தினகரன் நிருபர் மரியாதைக்குரிய GK Bala அவர்களை, வருகை தந்திருக்கின்ற ரோட்டரி குடும்ப உறுப்பினர்களை, பயனாளிகளை, உங்கள் அத்தனை உள்ளங்களையும் மாவட்டத்தின் சார்பிலும் மண்டலத்தின் சார்பிலும் வருக வருக என்று வரவேற்று வணங்கி மகிழ்கின்றேன். அன்பிற்கினிய பொருளாளர் மணிமாறன் அவர்களை, அன்பிற்கினிய பொருளாளர் அமிர்தலிங்கம் அவர்களை, உங்கள் அத்தனை உள்ளங்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். மருதூர் ரோட்டரி சங்கம் பல்வேறு சேவைகளை செய்து கொண்டிருந்தாலும் பொது மருத்துவ முகாம் நடத்துவதில் முன்னணியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு இதேபோல் மீனாட்சி மருத்துவமனை இணைந்து ஒரு மாபெரும் மருத்துவ முகாம் நடத்தி சாதனை படைத்தார்கள். அதேபோல் சென்ற வாரம் அன்பிற்கினிய இப்பகுதியிலே தலைவராக இருக்கின்ற PVR அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு ஆயக்கரம்பலத்தில் ஒரு பெரும் மருத்துவ முகாம் நடத்தினார்கள். அது இந்த பயனாளிகளுக்கு பெரும் உதவியாக இருந்தது. நண்பர்களே, ரோட்டரி சங்கம் என்பது மக்களின் தேவையை அறிந்து சேவை செய்வதற்காக துவங்கப்பட்டது. இன்றைய தினம் மருதூர் ரோட்டரி சங்கம் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதிக்கு என்ன தேவையோ அதை உடனுக்குடன் செய்து கொண்டிருக்கிறது மருதூர் ரோட்டரி சங்கம். இன்றைய தினம் இது இலவசம் என்று யாரும் பயனாளி நினைத்து விட வேண்டாம். அங்கே தாங்கள் சென்று பயன்பெறுவதை அதே மருத்துவ கருவி கொண்டுதான் மருத்துவர்கள் பயன்பெற்று நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் தாங்க நம்ம நினைச்சோம்னா அங்கே போகிறோன்னா முடியாது. நாளைக்கு போவோமே நாளைக்கு போவோமே இருந்துருவோம். நம்ம வீடு தேடி வர்றதை நம்ம எல்லாம் பயன்படுத்திக்கிறோன்னா, நீங்கள் வந்து பார்த்தது ஒரு பெருசல்ல, அக்கம் பக்கத்தில் உள்ள வர சொல்லி நமக்கு சர்க்கரை நோய் இருப்பது, இசிஜி எடுப்பதெல்லாம் நீங்கள் நினைக்க போய் தஞ்சாவூர் போனால் ஒரு நாளாக இசிஜி எடுக்க, இங்கே அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் பொறுக்கிறோம். பொறுத்திருந்து நம்ம எடுக்க போகிறோம். ஆகவே பயனாளிகள் இதெல்லாம் பயன்பெற்று வரும் ஆண்டுகளில் இதே போல் இந்த ரோட்டரி சங்கம் இன்னும் சிறப்பாக செய்யும். ஏன்னா ஒவ்வொரு இந்த பகுதியில் பெண்களுக்கான அதிகப்படியான சென்ற ஆண்டு தலைவர் பஞ்சாப் கேசன் அவர்கள் சென்ற ஆண்டு கூட இதே மாதிரி செய்திருந்தார். அதே போல தான் இந்த ஆண்டு ஆறுமுகம் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே பொதுமக்களாகிய நீங்கள் இந்த ரோட்டரி சங்கம் செய்கின்ற சேவைகளை தாங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் தெரியப்படுத்தி நீங்கள் எல்லோரும் பயன்பெற வேண்டும் என்று கேட்டு, மருத்துவர்கள் மீனாட்சி மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் சென்ற ஆண்டு நாங்கள் கோரிக்கை வைத்தோம். அதாவது பணம் கொண்டு வராமல் இருந்தாலும் அவர்கள் உடனே முதலுதவி செய்ய வேண்டும் என்று அதை தொடர்ந்து தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். சாசன தலைவர் சொல்றதுல ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மேலும் நீங்கள் மருத்துவராகிய நீங்கள் இந்த பகுதியில் என்னென்ன குறைகள் இருக்குன்ற உங்களுக்குன்னு ஒரு மீட்டிங் போடுவாங்க. அந்த மீட்டிங்கில் வந்து நீங்கள் இங்கே நடந்துக்கிட்டதை வந்து எடுத்துரைங்க. எடுத்துரைத்து இந்த பகுதி மக்களினுடைய என்ன எதிர்பார்க்குறாங்க என்பதை அங்கே சொல்லி அடுத்தடுத்த ஆண்டில் வர்றபோது இந்த முரளியோட சொன்னாங்க ஆர்கனைசர்கிட்ட, இந்த மருந்துகளையும் இலவசமாக கொடுப்பதற்காக ஒரு மீட்டிங் போட்டு அதையும் கொண்டு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரி பணம் நிறைந்தவர்கள் அல்ல, நாங்கள் எல்லாம் மனம் படைத்தவர்கள். இருந்தாலும் அந்த மருத்துவ உதவி செய்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குன்றதை அந்த மருத்துவரிடம் சொல்லிக்கொண்டு, மேலும் இந்த மருத்துவ சங்கம் தொடர்ந்து இந்த பகுதி மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று கேட்டு, மருதூர் ரோட்டரி சங்கம் இன்னும் பல சாதனைகளை படைக்கும். அதற்கு உறுப்பினர்கள் அனைவரும் நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கூறி எனக்கு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் மருதூர் கிராமத்திலே நடந்து கொண்டிருக்கும் மருதூர் ரோட்டரி சங்கத்தின் மூலமாக மருதூர் தெற்கு இரா. சிதம்பரம் ஆசிரியர் அவர்களுடைய நினைவாக 9வது ஆண்டு நினைவாக நடந்து கொண்டிருக்கும் மீனாட்சி மருத்துவமனையின் சிறப்பு உறுப்பு முகாமிற்கு வருகை தந்திருக்கும் நமது இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் ரோட்டரி சங்க தலைவர் அவர்களே, எனது இனிய நண்பர் முன்னாள் துணை ஆளுநர் மருத்துவர் மாணிக்கம் அவர்களே, அடுத்த ஆண்டு தலைவர் சுப்பிரமணியம் அவர்களே, முன்னாள் தலைவர் சாசன தலைவர் பஞ்சாப் கணேசன் அவர்களே, இந்த முகாமை நடத்தி கொண்டிருக்கும் கதிரவன் அவர்களே மற்றும் மருதூர் ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் இந்த சிதம்பரம் அவர்களுடைய நினைவாக தன்னுடைய சொந்த பொறுப்பிலேயே கதிரவன் அவர்கள் இந்த கிராமத்தில் ஒரு மருத்துவ முகாமை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது எல்லோருக்கும் அந்த மனப்பக்குவம் வராது, பணம் படைத்தவர்களுக்கு தான் வரும். அதே போல தன்னுடைய தந்தையின் நினைவாக இன்று ஒரு 200-300 பேர் பயனடையக்கூடிய அளவிற்கு ஒரு முகாமை நடத்துகிறார்கள். அதை அவருடைய சிறந்தவனாருடைய வெள்ளியாக வைத்திருக்கிறார்கள். அவர்கள் பார்ப்பதற்கு கொடுத்து வைத்திருக்கிறது என்றால் அது அதனுடைய பெருமை கதிரவன் அவர்களை தான் சேரும். இதே போல இந்த ரோட்டரி சங்கத்தை சேர்ந்த உறுப்பினர்களும் சரி மற்றும் இங்கு வசதி படைத்தவர்களும் சேர்ந்து இன்னும் நிறைய முகாம்கள் மற்ற காரியங்களை நடத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அதை ரோட்டரி சங்கத்தின் மூலமாக அணுகி செய்ய வேண்டும். மனித நேயத்தோடு எல்லோரும் வாழ வேண்டும். நிச்சயமாக நீங்கள் எல்லாம் செய்வீர்கள் என்றால் உங்களுடைய குடும்பம் நிச்சயமாக இன்னும் பல வசதிகளோடு நீங்கள் எவ்வளவு செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய குடும்பம் விருத்தி அடையும். அதை நாங்கள் கண்கூட எங்களுடைய ரோட்டரி சங்கத்தின் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று கூறிக்கொண்டு இந்த மதுரை மீனாட்சி மருத்துவமனையினுடைய மருத்துவ முகாம் என்னுடைய சொந்த ஊர் அணைக்காடு. அந்த கிராமத்திலே நான் போன ஆண்டு போன மாதம் செய்தேன். என்னுடைய தாயார் நினைவாக கொஞ்சம் விரிவாகவே செய்தேன் நான். அதில் பள்ளி குழந்தைகள் யாராவது இருதயத்தில் ஓட்டை இருந்தால் வரும்படி நான் விளம்பரம் செய்திருந்தேன். அதன்படி வந்தவர்கள் 2 பேர்களுக்கு ஒரு வயசு பையன் ஒருத்தனுக்கும் 1.5 வயசு பையனுக்கும் இருதயத்தில் ஓட்டை இருந்துச்சு. உடனே மீனாட்சி மருத்துவமனையில் நாங்கள் அறுவை சிகிச்சை செய்கிறோம். அதுக்குரிய செலவு ஒரு 20,000 ஆகும், ஆனால் 1.5 லட்சம் ரூபா ஆப்ரேஷன் ஃப்ரீயாக செஞ்சு கொடுப்போம் நாங்கள். அதன்படி அனுப்பிச்சோம். ஆனால் அவங்க வந்து ஒரே ஒரு பையனுக்கு தான் அவங்களால செய்ய முடியும், ஒரு வயசு பையனுக்கு முடியாது, அது ரொம்ப கிரிட்டிக்கலான பொசிஷனு, நீங்கள் அப்போலோவுக்கு அனுப்பிச்சாதான் முடியும் அப்படின்ட்டாங்க. உடனே நான் அப்போலோவில் ராஜ்குமார்னு ஒரு டாக்டர் நம்ம ரொட்டேரியன் ஒருத்தர் இருக்கார். அவரை அணுகி கேட்டபோது அவர் நீங்கள் அனுப்பிச்சி வைங்க, நான் அறுவை சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்கிறேன்னு சொல்லிட்டு 10 நாளைக்கு முன்னாடி போய் ஸ்கேன் எடுத்து பார்த்தப்ப அந்த பையனுக்கு ஒரு பெரிய ஓட்டை இருந்துச்சு. அந்த பையன் 15 நாளுக்குள்ளே அறுவை சிகிச்சை செய்தால்தான் பிழைப்பான் என்ற முடிவுக்கு வந்த பொழுது அவர் டாக்டர் 20,000 ரூபா ஒரு நாளைக்கு 500 ரூபான்னு தாய் தந்தையர்களுக்கு செலவாகும், அந்த 20,000 ரூபா கொண்டு வந்தால் அறுவை சிகிச்சை செய்து விடுகிறோம் என்று சொன்னார்கள். உடனே ரோட்டரி சங்கத்தை சேர்ந்த நண்பர்கள் தாராள மனதுடன் அந்த 20,000 ரூபாயும் அன்பளிப்பாக அளித்தார்கள். நாளைய தினம் அறுவை சிகிச்சை நடைபெறுகிறது. அதே போல இந்த பகுதியில் யாராவது 15 வயதுக்குட்பட்ட மாணவர்களோ குழந்தைகளோ இருந்தால் நீங்கள் இங்கு வந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் யாராவது தெரிந்தால் தலைவர் அவர்களை அணுகுங்கள். நம்ம அவர்களுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து எந்த விதமான ஒரு செலவும் இல்லாமல் ஏதோ 10 5 ரூபாய் 5000 ரூபாய்க்கு முடித்துக் கொள்ளலாம். இது தஞ்சாவூர் மருத்துவமனையும் செய்கிறார்கள், அப்போலோ மருத்துவமனையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். 2 லட்சம் ரூபாய் செலவாகும். அதை நமக்கு ஃப்ரீயாகவே செய்கிறார்கள். ஆகவே நீங்கள் எப்படியாவது மாணவர்கள் யாராவது தெரிந்தால் உடனே ரோட்டரி சங்க தலைவரிடம் தெரிவித்தால் என்னிடம் தெரிவிப்பார்கள். 12 சங்கங்கள் என்னுடைய கட்டுப்பாட்டில் உள்ளன. ஆனால் மருதூர் சங்கத்தில் தான் எனக்கு தலைவலியாக இருக்குது. மாதம் ஒரு கேம்ப் வச்சிடறான். எனக்கு வந்து அலர்ஜியே மருதூர் சங்கம் அந்த அளவுக்கு வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு 12 சங்கம், திருத்துறைப்பூண்டில் 2 சங்கம் இருக்குது, பேராவூரணி, மருதூர், அங்கே இங்கெல்லாம் ஒரு தடவை தான் போயிருப்பேன். நான் பதவியேற்று இன்றைக்கி வந்து மருதூர் சங்கத்துக்கு வந்திருக்கேன்னாக்க எனக்கு 5வது தடவையோ 4வது தடவையோ வந்திருக்கேன். நான் 6வது தடவை வந்திருக்கேன்.
இன்னும் 9 மாதம் இருக்கு.
50 கிலோமீட்டர் நான் வந்து போயிட்டுருக்கேன் எல்லா வேலையும் விட்டுட்டு. என்ன காரணம் என்றால் இங்கு உள்ள அத்தனை உறுப்பினர்களும் மிகவும் இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று போன வாரம் ஆயக்கலம்பலத்தில் என்ன
நாயகம்
ஆயக்கலம்பலத்தில் ஒரு கேம்ப் செஞ்சு அங்கே 200-300 பேர் பயனடைந்தார்கள். ஆகவே இந்த ரோட்டரி சங்க உறுப்பினர்களுடைய குடும்பத்தாரும் பிள்ளைகளும் நீடூழி வாழ வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
அடுத்து நம்முடைய நகர மேயர் மாத்தூர் கே. சுப்பிரமணியன் வந்திருக்கிறார்.
வாங்க, வாங்க, பேசுங்க.
நீங்க தான் ஞாபகம்
எல்லாரும் பேர் வாங்க, அப்புறம் நீங்க பேர் சொல்லியே எந்திரிக்க மாட்டாங்க, அப்புறம் நீங்க தான் சொல்லி எந்திரிங்க.
இல்லை, லேட் ஆகிடுச்சுன்னீங்களா?
இல்ல இல்ல, அங்க வந்து பேசுங்க, பேசுதான். லேட்டா இருந்தாலும் ரெண்டு வார்த்தை பேசணும்னாங்க.
லேட்டானாலும் பரவாயில்ல, லேட்டஸ்ட்டாக இருக்கீங்க.
அனைவருக்கும் வணக்கம். நேரம் கருதி நான் அவசரமாக இருக்கிறது என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நேரத்தில் வரவேண்டாம். திரு ஆர் அவர்களுடைய 9ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வோடு இணைந்து மருதூர் ரோட்டரி சங்கம், தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனை இணைந்து நடத்தும் ஒரு இலவச மருத்துவ முகாமுக்கு இங்கே பெரும் திரளாக நிறைய பயனாளிகள் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த ஆண்டு கூட துவக்கத்தில் வந்து அந்த நிகழ்ச்சி துவங்கிவிட்டு ஒரு 12 மணி வரைக்கும் ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருந்தோம், என்ன ஒருத்தர் கூட வர காணுமே, என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஆனால் நம்ம நினைத்ததை விட கூடுதலாக நிறைய பேர் கலந்து கொண்டு பயனடைந்தார்கள். அதே போன்று இந்த ஆண்டு காலையிலேருந்து ஆரம்பத்திலேருந்தே ஒரு அதிகமான ஒரு கூட்டம், அதிகமான மக்கள் இதில் கலந்து கொண்டிருப்பது நமக்கெல்லாம் மிக பெருமையாக இருக்கின்றது. இதற்கு நம்ம வந்து முழுமையான நன்றியை வந்து நம்முடைய தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனையினுடைய அவர்களுடைய குடும்பத்திற்கு தான் நாம் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா நம்முடைய ஆர்வத்தை சொல்லலாம், நம்முடைய அழைப்பை கொடுக்கலாம். ஆனால் அவர்கள் வந்து கலந்து கொண்டு இதை வெற்றிகரமாக நடத்தி கொடுக்கின்ற அவர்களுக்கு தான் நம்முடைய முழுமையான நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் தொடர்ந்து நமக்கு இந்த மாதிரியான நமக்கு ஒத்துழைப்புகளை வழங்குவார்கள் என்ற நம்பிக்கையும் நமக்கு இருக்கின்றது. இந்த நிகழ்வுகளெல்லாம் தொகுத்து அடிக்கடி நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறவர் நம்ம சாசன தலைவர் தான். அவர் கேட்டால் அடுத்தது அடுத்தது இப்போ இன்னைக்கு காலையிலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு, அக்டோபர் மாதத்துக்கு என்ன வச்சுக்குவோம், அடுத்த அக்டோபர் மாதத்துக்கு என்ன வச்சுக்குவோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ அதை சாருக்கு அக்டோபர் மாதத்துக்கு அழைப்பு இருக்குது. அதனால் ஞாபகம் வச்சு அக்டோபர் மாதத்துலேயும் உங்களை கூப்பிடுவார் அநேகமாக சார். அதனால் தொடர்ந்து ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக நம்ம சாசன தலைவர் இருக்கிறாரு. அந்த அளவுக்கு அவருடைய ஒத்துழைப்புக்கு நாங்களும் ஓரளவுக்கு எங்களால் அவரோட ஸ்பீடுக்கு எங்களால் போக முடியலைன்னா கூட ஓரளவுக்கு நாங்களும் பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த பயனாளிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மருதூர் ரோட்டரி சங்கத்தினுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற மதுரை தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனையினுடைய மருத்துவர்கள் மற்றும் உதவியாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ரோட்டரி சங்கத்தோடு இணைந்த நமது ராசி அவர்களுடைய குடும்பத்தாருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்ம ரோட்டரி சங்கத்தினுடைய துணை ஆளுநர் மற்றும் மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் நம்முடைய செய்தி சேகரிப்பாளர் திரு பாலா அவர்களுக்கும் எனது நன்றி தெரிவித்துக் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து தலைவர் நியமனம் திரு
ரோட்டரி சங்கம் கருணாநிதி தலைவர் முன்னாடி
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மருதூர் தெற்கு எங்களுடைய ஆசிரியர் ஐயா இரா. சிதம்பரம் ஐயா அவர்களுடைய 9வது நினைவு நாள் நிகழ்வாக மருதூர் ரோட்டரி சங்கமும் தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனையும் இணைந்து இங்கே ஒரு மருத்துவ முகாமை நடத்தி கொண்டிருக்கிறோம். 2 நாட்களுக்கு சென்ற வாரத்தில் ஒரு பெரிய மருத்துவ முகாமை நடத்தி முடித்து உடனடியாகவே ஒரு கல்யாணத்தை முடித்து அடுத்த கல்யாணத்தை ஒரு வாரத்தில் செய்வதைப் போல, ஒரு விசேஷத்தை செய்வதைப் போல மிகச்சிறப்பாக இதை செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு தலைமையேற்றிருக்கிற இந்த ரோட்டரி சங்கத்தினுடைய தலைவர் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற சாசன தலைவர் அவர்களே, மற்றும் முன்னிலை வைத்திருக்கிற ஆசிரியர் திராவிடமணி ஆசான் அவர்களே, இங்கே மூத்த உறுப்பினர்களாக வருகிருந்து எங்களுக்கெல்லாம் அடிக்கடி ஆலோசனை சொல்லிக் கொண்டிருக்கின்ற பெரியவர்களே, ரோட்டரி சங்கத்துடைய உறுப்பினர்களே, வந்திருக்கின்ற பயனாளிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் வணக்கத்தை சொல்லி இந்த இந்த நிகழ்வை மிக சிறப்பாக காலையிலேயே 8 மணிக்கே நாங்கள் தொடங்குகிற பொழுது நாங்கள் எதிர்பார்த்த ஒரு 11 மணிக்கு 10 மணிக்கு மேலே தான் இந்த மருத்துவர்கள்லாம் வருவாங்க அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் எதிர்பாராமல் உண்மையிலேயே அவர்கள் மிகச் சிறப்பாக அவங்களுடைய ஏன்னா ஒரு நேரத்தை பார்க்கணும், நம்ம எல்லாத்தையுமே நேரத்தை நம்ம பார்ப்போம். மிகச் சிறப்பாக அவங்க உடனே வந்து இங்கே தொடங்கினாங்க. நாங்கள் என்னென்னா இந்த நிகழ்வுகள்லாம் செய்கிற பொழுது நம்ம என்ன சொல்லுவோம்னா, இனமாக கொடுத்தா எல்லாத்துக்கும் போவாங்க மக்கள், எதுக்கும் போக மாட்டாங்க. ஆனால் இந்த மருத்துவ முகாமெல்லாம் வரமாட்டாங்க. ஒரு பொதுவாக ஒரு கருத்து சொல்லுவாங்க, இனமாக ஏதாவது கொடுங்க, அதுக்கு மக்கள் உடனே போயிடுவாங்க. ஆனால் இந்த மருத்துவ முகாம் இது மாதிரி விஷயத்தெல்லாம் கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அது ஒரு பழைய கதை அது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவ முகாம் தொடங்குற பொழுது நாங்களாம் சொல்லிட்டு இருந்தோம், ஒரு 11 மணிக்கு மேலே தாங்க வருவாங்க, பூவெல்லாம் எடுத்துட்டு ஒரு 11 மணிக்கு மேலே தான் வருவாங்கன்னு நாங்கள் வந்தவங்கள்ட்ட சொன்னோம். ஆனால் உண்மையிலேயே இந்த வந்தவுடனே ஒரு 8:30 மணிக்கே பார்த்தீங்கன்னா, 8 மணிக்கு நான் அதுக்கு முன்னாடி நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே பயனாளிகள் ஒரு 3 பேர் இருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. நான் வாக்கிங் போயிட்டு இருக்கவங்க அப்படியே வந்து இங்கே உட்காந்துட்டாங்க. காலையில் சாப்பிடாமலே ஒரு 3 பேர் வாக்கிங் போனவங்க வந்து நேராக இங்கே உட்காந்துட்டாங்க. ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இதெல்லாம் ஒரு விழிப்புணர்வு மாற்றங்களுக்கு இதெல்லாம் ஒரு அடிப்படை. ஆனால் நம்ம இப்போ விழிப்புணர்வு இல்லை, மாற்றம் இல்லை, இப்படி எதிர்மறையாகவே பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலேயே நல்ல ஒரு நேர்மறை சிந்தனைகள் இன்றைக்கி வந்திருக்கிறதுங்கிறது உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்குது. அதுக்கெல்லாம் எங்களுக்கு காரணமாக இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய மாவட்ட தலைவர் முன்னாள் ஏஜி இருக்காங்களே, அவங்களுக்கு அடிக்கடி என்னமோ மருதூர் தான் அவங்க ஊர் மாதிரி, முத்துப்பேட்டை தான் மருதூர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எப்போ பார்த்தாலும் முத்துப்பேட்டையை பற்றியை விட மருதூர் பற்றி அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பார். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் என்னோட பெற்றோர் ஆசிரியர் கழகத்துடைய தலைவர். அவர் நாங்கள் வேலை பார்த்தபோது என் பள்ளிக்கூடத்துக்கு பெற்றோர் ஆசிரியர் தலைவராக இருந்தவர். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மருதூருக்கு தான் இப்போ எப்போ பார்த்தாலும் மருதூர் தான், மருதூர் ரோட்டு சங்கம் எப்படி இருக்குது, மருதூர் உண்மையிலே எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா எங்கள் ஊரை பற்றி நீங்கள் எவ்வளோ கவலைப்படுற பொழுது எங்கள் ஊரை பற்றி நாங்கள் இன்னும் அதிகமாக கவலைப்படணும்ல. நிச்சயமாக இதை போன்ற நிகழ்வுகளை நாங்கள் தொடர்ந்து செய்வோம். இந்த பயனாளிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய போய் சொல்லுங்கள், நிறைய பேர் இன்னும் வரணும். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை இந்த மீனாட்சி மருத்துவமனைக்கு நம்ம போயிட்டு வர்றதுன்னா ஒரு தொடர்ந்து நாங்கள் காலையில் யோசனை பண்ணி பார்த்தோம். ஒன்றும் இல்லை, ஒரு 1000 ரூபா செலவு அப்படின்னு தொடர்பா இந்த மருத்துவ முகாம் நினச்சி பாருங்க. ஒரு ரத்த பரிசோதனை, ஒரு இசிஜி, போக்குவரத்து செலவு குறைச்சலா ஒரு 1000 ரூபா செலவு பண்ணணும்னா ஒரு நாள் பூரா செலவாகும். இவ்வளவெல்லாம் இருந்து இலவசமாக கூப்பிட்டு நம்ம வர சொல்லி நம்ம செய்கிறோம். நாங்கள் வந்து இங்கே வந்தவங்க எல்லாருமே செஞ்சுக்கிட்டோம். இங்கே இருக்கிற ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் வந்தவுடனே நாங்களே முதல்ல செஞ்சுக்கிட்டோம். இப்படிப்பட்ட நிகழ்வுகளை மக்கள் மத்தியில் கொண்டு வரக்கூடிய உண்மையிலே விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் ஏற்பட வேண்டும். நிறைய நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து சென்ற ஆண்டு நாங்கள் வாங்கின மாதிரி இந்த ஆண்டு சொல்லிகிட்டே இருக்காங்க. இந்த வருடம் நல்லா இருக்காங்க, அடுத்த வருடம் இன்னும் சிறப்பாக இருக்கும், அடுத்த வருடம் இன்னும் சிறப்பாக இருக்குன்னு எங்களை ஊக்குவிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் சென்ற ஆண்டு 5% தமிழ்நாட்டிலே நினச்சி பார்க்க முடியாதுன்னா இந்த சங்கங்கள் எல்லாம் கிராமத்தை நோக்கி போகணும்னு சொன்னாங்க. உண்மையிலே கிராமத்தை நோக்கி வந்திருக்குங்கிறத நம்முடைய ஐயா மெட்ரோ மாலிக் அவர்களும் இப்போ இருக்க ஏஜி அவர்களும் அதை நிரூபித்து காமிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களே சொன்னாங்க, அடிக்கடி எங்களை கூப்பிட்டு மருதூர் மருதூர்னு, மருதூர் எங்கே இருக்குன்னே தெரியாது. ஒரு காலத்தில் மருதூர்னா நிறைய மருதூர் இருக்குது. ஆனால் இந்த மருதூர் எங்கே இருக்குங்கிறத நாங்கள் காமிச்சிருக்கோம் ரோட்டரி சங்கம் மூலங்கிறது உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் செய்வோம். அதற்கு பயனாளிகளும் நீங்களும் உறுதுணையாக இருக்க வேண்டும். மீனாட்சி மருத்துவமனையில் யார் அனுப்புனாலும் நீங்கள் எனக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம தாலுகா சம்மந்தி அடிக்கடி சொல்லுவாங்க, மீனாட்சி மருத்துவமனைக்கு சொன்னோம்னா போதும், கொஞ்சம் குறைச்சி பண்ணுவாங்க. வந்தோடனே அவங்க தான் தெரிஞ்சு உண்மையிலேயே இது வந்து ஒரு, ஏன்னா அந்த அதுக்கெல்லாம் போகிற பொழுது நமக்கு தெரியும்.
தஞ்சாவூர்ல நிறைய இதெல்லாம் பேச நிறைய போனோன்னே ஒரு பல ஆயிரக்கணக்கான ரூபாய் கட்டிட்டு போய் உட்கார்ந்து இவ்வளோ ரூபாய் கட்டினதுக்கு பிறகுதான் அங்கே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிப்பாங்க. ஆனால் அந்த மருத்துவமனையில் அங்கே ஆரம்பிச்சு தெரிஞ்சு ஓரளவுக்கு போனோன்னே நம்ம உடனே உள்ள போயிடலாம். ஆனால் நம்ம அவசரமாக போவோம், எல்லாரும் 50,000 40,000 கையில வச்சிருக்கோம். உடனே போனால் கூட அந்த ட்ரீட்மெண்ட்டை உடனே ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு அந்த இதெல்லாம் நல்லா செய்கிறாங்க. தொடர்ந்து அவர்கள் செய்ய வேண்டும் என்று அவர்களை கேட்டுக்கொண்டு இங்கே வந்திருக்கின்ற அந்த மருத்துவர்கள், நீங்கள் உங்கள் குடும்பமும் நீங்கள் நல்லா இருக்கணும். நிறைய இந்த ஊரெல்லாம் பார்த்து நிறைய செய்யுங்க. நீங்களாம் ஒரு உதவியாக கருத்தரங்கத்தை உங்களுடைய மருத்துவமனை இதை சொல்லுங்கள், உங்களுடைய மிஷன்லாம் பற்றி பேசுங்க. எங்களுக்கு இது மாதிரி ஏழைகள்லாம் இங்கேருந்து வர வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி உங்களுடைய ஒத்துழைப்பு என்னுடைய நன்றியை சொல்லி இந்த ரோட்டரி சங்கத்தின் சார்பாக அனைவருக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரி,
அடுத்து PRO Modi அவர்கள் பேசுவார்.
இப்போ ஹாஸ்பிட்டலை பற்றி என்ன ஸ்பெசிலிட்டி இருக்கு, என்னென்ன இருக்குதோ சொல்லுங்க, டைலாக்கா சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிறப்பான மருத்துவ முகாமை ரோட்டரி சங்கத்திலேருந்து உங்கள் ஊர்லேயே பண்ணியிருக்காங்க. நீங்கள் பயனடைகிறது இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்களையும் சொல்லி கொஞ்சம் வர சொல்லுங்கள், எல்லாரையும் வர சொல்லுங்கள். நீங்கள் இப்போ எந்த ஒரு உயர்ந்த ரக மருத்துவ சிகிச்சைக்கும் வெளியூர் போகணும், சென்னை போகணும், திருச்சி இந்த மாதிரிலாம் தேவையில்லை. எல்லா ஃபெசிலிட்டியும் இப்போ தஞ்சாவூர்லேயே நமக்கு வந்தாச்சு. ஒரு ஹார்ட் அட்டாக்கு, ஒரு ஹார்ட் பேஷண்ட்லாம் வந்து முன்னாடி வந்து நீங்கள் ட்ராவல் போயிட்டு சென்னையில் தான் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ நம்ம இந்த பைபாஸ் சர்ஜரியிலேருந்து ஒரு ஆஞ்சியோபிளாஸ்டி எல்லாமே நம்ம இங்கே தஞ்சாவூர் ஹாஸ்பிட்டல்லே பண்ணிடுறோம்.
இந்த செலவு தான்.
குறைந்த செலவில்
சொல்லுங்க, உங்களுடைய ஹாஸ்பிட்டலுடைய ஸ்பெசிலிட்டி என்ன இருக்கோ சொல்லுங்க, தெரியணும்ல, எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்ல.
உங்களுக்கு மற்ற ஹாஸ்பிட்டலை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து உங்களுக்கு மருத்துவ செலவு மிக குறைவு, மிக கம்மியாக தான் இருக்கும். இங்கே வந்து மருத்துவ முறை பயனடைஞ்சிட்டு போங்க எல்லாரும்.
அடுத்தடுத்த முகாம் ரொம்ப திருப்பி வரணும். ஓகே, அடுத்த பேசுங்க பேசுங்க. இல்ல நீங்க பார்த்து பேசிட்டோம்னா பேசிட்டு சொல்லுங்க.